அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஹிஜ்ரி இஸ்லாமிய புத்தாண்டு. ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல்லாஹ்வுக்காகவே ஹிஜ்ரத் செய்தோம், எங்களுக்கான கூலி அல்லாஹ்விடம் உள்ளது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1276 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரத் என்ற அரபி சொல்லுக்கு வெறுத்தல், ஒதுக்குதல், விலக்கி கொள்ளுதல் என பல்வேறு பொருட்கள் கொள்ளப்படுகிறது. இஸ்லாமிய வழக்கத்தில் ஹிஜ்ரத் ஒரு குறிப்பிட்ட தியாகத்தின் அம்சமாக, தியாகத்தை குறிக்கும் முகமாக உண்டான சொல்லாக இருக்கிறது. இஸ்லாமிய கொள்கையினை ஒரு ஊரில் அல்லது ஒரு நாட்டில் பின்பற்ற முடியாத சூழல் ஏற்படும் பொழுது கொண்ட கொள்கையை பாதுகாத்து கொள்வதற்காக பிறந்த மண், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம் என அனைத்தையும் துறந்துவிட்டு இஸ்லாத்தினை கடைபிடிப்பதற்காக ஏதுவான இடத்திற்கு பயணிப்பதற்கு ஹிஜ்ரத் என்று சொல்லப்படும். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹுவின் கட்டளை வந்ததும் நான் அல்லாஹுவின் தூதர், எனவே புறப்படுகிறேன் என்று புறப்பட்டு விடவில்லை. திட்டமிடாமலேயோ தனித்தோ யாருடைய உதவியையும் நாடாமலோ புறப்பட்டு விடவில்லை. முறையாக செம்மையாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்தை திட்டமிட்டார்கள். மனிதர்களிடமிருந்து அதற்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்தை அமைத்து கொண்டார்கள். சட்டங்கள் புதியதொரு இஸ்லாமிய வருடமான முஹர்ரம் மாதத்தை முதலாவதாக கொண்டு ஆரம்பிக்கும் இந்த இஸ்லாமிய புத்தாண்டு தூய பிரகடனத்தை ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. நடப்பு ஆண்டில் செய்த பாவங்களையும் தவறுகளையும் எண்ணி மனம் வருந்தி அதற்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரி அவற்றை மன்னித்து விடுமாறு புதியதொரு வருடத்தை விசுவாச உணர்வுகளோடு வரவேற்று இஸ்லாத்துடன் பின்னி பிணைந்த வாழ்க்கை திட்டத்தை வகுத்து கொள்வதற்கு உண்டான தருணமாக நாம் பார்க்க வேண்டும்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவில் குடியேறிய நிகழ்ச்சியை, அந்த ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்லாமிய வருடக்கணக்கு கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதனை ஹிஜ்ரி ஆண்டு என்று அழைக்கிறார்கள். அல்லாஹுடைய அருட்கொடையால் நாம் ஹிஜ்ரி 1446 நிறைவு செய்து விட்டதற்கு பின்பாக ஹிஜ்ரி 1447க்குள்ளே நுழைவதற்கு உண்டான தருணமாக இந்த தருணங்களை நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாமிய நாட்காட்டி ஒரு தனித்துவமானது. பொதுவாக கிரிகோரியர் நாட்காட்டியை போல் இல்லாமல் இது சந்திர அமைப்பை பின்பற்றுகின்ற ஒரு நிலையில் உள்ளது. இது வழக்கமான மேற்கத்திய நாட்காட்டியை விட 11 முதல் 12 நாட்கள் குறைந்த நாட்களின் கணக்கை கொண்டது. மேலும் இஸ்லாமிய ஆண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து இடம்பெயர்ந்த அந்த நாளில் துவங்கும் முகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமிய சமூகங்கள் அரபு புத்தாண்டை கொண்டாடுகின்றன. பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் இது ஒரு பொது விடுமுறை என்கின்ற அடிப்படையிலேயும் பாவிக்கப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தின் பல்வேறு பிரிவுகள் மற்றும் கலாச்சாரங்களில் கொண்டாட்டங்களும் பழக்க வழக்கங்களும் வேறுபடுகின்றன. ஆனால் பெரும்பாலும் இதில் பிரார்த்தனைகள் மற்றும் சமய வழிபாட்டுச் செயல்களும் அடங்குகின்றன. இந்த இஸ்லாமிய புத்தாண்டு என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்வையே அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய வருடத்தினுடைய பெயர் வைக்கப்பட்டு ஹிஜ்ரத் என்பதை ஹிஜ்ரி என்று அழைக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறக்கின்ற அந்த புத்தாண்டை எல்லா வகையிலேயும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் சந்தோஷத்திற்குரியதாகவும் வளமான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.